لولا والله لولا الله ما اهتدينا ولا تصدقنا ولا صلينا فانزلا ساكنات علينا وسميت الاقدام إلا الوحيد المؤمنين هذا <applause> நாம் நினைவில் வைக்க வேண்டிய நினைவு கூறப்பட வேண்டிய விஷயங்களைப் ஒன்றுதான் இந்த தீனுக்கு தன்னை அர்ப்பணித்த அதற்கு உமர்வில் சத்தாமதித்தாலோ அவர்களுடைய சகாதத் இந்த மகர்வ மாதத்தில்தான் அவர்கள் சஹிதானார்கள் என்று வரலாறு நமக்கு சொல்லி காண்பிக்கிறார் யார் அதற்கு உமரது எந்தவன் கண்மணி முஹம்மது லோன்லாஹி சல்லா செல்லம் அவர்களுடைய துஹாவினால் இந்த தீனுக்கு கொண்டு வரப்பட்டவர்கள் அல்லாஹு இஸ்லாமீரல் அவர்களை கொண்டு இஸ்லாத்திற்கு நீ கண்ணியத்தை தாய் என்று செய்தார் அவர்களுடைய வருகையினால் இஸ்லாத்திற்கு அல்லாஹு தாலா அவர் தனி கண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுத்தார் சஹாபிகள் சொல்கிறார்கள் உமர் இஸ்லாமில் ஆனதில் இருந்து நாங்கள் எல்லாம் கண்ணியமானவர்களாக அறியப்பட்டோம்னு சொன்னாங்க அதுரத் உமர்லான் இஸ்லாமான உடனே ஜிப்ரேல் இஸ்லாம் இறங்கி வந்தார்கள் இஸ்லாமி உமர் இஸ்லாத்தின் காரணத்தினாலே வான் மண்டலத்தின் மலக்குமார்களும் ஆனந்தப்படுகிறார் என்று ஜிப்ரேல் இஸ்லாம் இறங்கி சலுதா சிவனத்தில் சோபனம் சொன்னார் அதிரத்து உமர் அல்லாஹ் அவர்கள் இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பிறகுதான் இஸ்லாம் பகிரங்கமாக உலகத்தில் சொல்லப்பட்டது அதுவரை ரகசியமாக யாருக்கும் தெரியாமல் ஒளிந்து ஒளிந்து அப்படி இஸ்லாமை சொல்லிக் கொண்டிருந்த சல்லா செல்லாம் அதற்கு உமர் எல்லாம் அவர்கள் நாற்பதாவது நபராக இஸ்லாத்தை ஏற்ற பொழுது அவர்களே போதும் நீங்களும் உங்களோட ஈமான் கொண்டவர்களும் என்று அல்லாஹத்தான் அந்த ஆயத்தை இறக்கி பிறகு அதனால் ரசூர் உல்லாஹி சல்லாஹல்ல அவர்கள் இஸ்லாமை இந்த உலகத்திற்கு பகிரங்கமாக அறிவித்தார் அதற்கு உமர் அல்லாஹ் வீரம் தைரியம் மிக்கவர்கள் சிறந்த புத்திசாலி அவர்கள் சிறந்த தலைவர் ஒரு சிறந்த தொண்டரும் கூட இஸ்லாமான அபுஜயில் வீட்டுக்கு தான் போனாங்க கதவு தட்டி சொன்னாங்க நான் இஸ்லாம் ஆகிவிட்டேன் சொன்னாங்க அப்படி அன்றைய காலகட்டத்தில் அது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல அல்லாஹு தாலா இந்த தீனுக்கு அவர்களை கொண்டு ஏராளமான மேன்மைகளை ஏராளமான மேன்மைகளை தந்தான் ஒவ்வொரு ஜும்மாவிலும் உலகமெல்லாம் நினைவு கூறப்படுகிறார்கள் உலகம் எல்லாம் நினைவு கூறப்படுகிற அவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப வகி இறங்கியது உமருடைய நாவில் அல்லா பேசுகிறான்னு சொன்னாங்க ஒரு விஷயத்தை விரும்புனாங்கன்னா அதற்கேற்ப அல்லாஹு அவருடைய ஆயத்து வந்தது என்று வரலாறு நமக்கு சொல்கிறார் அப்துல்லா சைபானி என்றவர் பெருமகனார் சொல்கிறார்கள் இருபத்தி ஓர் ஆயத்துகள் குமர்லாடைய விருப்பத்தின்படி அவருடைய அபிப்பிராயத்தின்படி வந்தது என்று சொல்கிறார் இருபத்தி ஓர் ஆயத்துகள் மக்காம் இப்ராஹிம் தொழுவதானாலும் பர்தாவுடைய சட்டம் பதிலுடைய கைதிகள் ஆனாலும் முனாஹிபீன்களுக்கு நாயகமே தாங்கள் நின்று தொடங்க வைக்க கூடாது அவருடைய விருப்பமானாலும் இப்படி ஏராளமான விஷயங்கள் எல்லாம் குரான்ல ஆயத்திற்கிறான்னா அதற்கு உமர்ல்லாஹத்து அவருடைய விருப்பத்தின் அடிப்படையில் தான் அத்தகைய ஒரு நிலை ஏற்பட்டது என்று நமக்கு அல்லாஹுடைய ரசூலின் அருள் வாக்கை வைத்து பெருமக்கள் சொல்வார் அருமையானவர்களே அதற்கு உமரி சத்தாமருதியுல்லாஹன் அவர்கள் தங்களுடைய மரணம் கூட எப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார் ரொம்பிடத்தில் துவா செய்தார் ஒரு நாள் ஜும்மாவுடைய நாள் ஓதிக் கொண்டிருந்தார்கள் அந்த நேரத்தில் சோனலோகத்தினுடைய ஒரு உன்னதமான மாளிகையை சல்லா செல்லும் சொல்லிக்காட்டி அந்த மாளிகையை நினைவு ஊர்ந்தார்கள் சோனத்தில் இப்படி ஒரு வானி இருக்கிறது சாதாரணமானதல்ல அதனுடைய அழகும் அதனுடைய எழிலும் அதனுடைய தனித்தன்மையும் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு லா எது குரு இல்லா நபி அந்த மாளிகைக்குள் நுழைய வேண்டும் என்று சொன்னால் ஒன்று நபியாக இருக்க வேண்டும் அப்படி சொல்லிவிட்டு சல்லாசலம் அவர்கள் அதில் துமரல்லாதரன் அவர்கள் மெம்பர் படியில் எடுத்து கொஞ்சம் திரும்பினார்கள் சல்லாசனுடைய புனிதமான ரவுனாவின் பக்கம் திரும்பினார்கள் சுதாசனம் அதுல துவர் தான் சொன்னார்கள் மரகபம் மிக்க யார சூழல் தான் ஆகியவை இந்த உன்னதமான மாளிகையிலே நுழைவதற்கான முழு தகுதியையும் முதல் தகுதியையும் தாங்கள் தான் அதற்கு பிறகு அந்த மாளிகையிலே நுழைவதற்கான அந்த தகுதி அவர் சித்தீர்ப்பும் நல்ல சித்தீர்க்காக இருக்க வேண்டும் சொல்லிவிட்டு பல்தபத்தையிலா கவரி அபிபக்கர் என்பது அபூ அபுக்கர்லானுடைய கவரின் பக்கம் திரும்பினார் வரஹபன் உங்களுக்கு சோபனம் உண்டாகட்டும் அந்த மாளிகையை நுழைவதற்கான மகத்தான ஆற்றலை தாங்களும் பெற்றுவிட்டீர்கள் சொல்லிட்டு சொன்னாங்க சஹீதுன் சஹீது அந்த மாளிகையில் நுழைய வேண்டுமானால் சகிதாக இருக்க வேண்டும் இப்படி சொல்லிட்டு தன்னை பார்த்தாங்கனா அண்ணா லக்க சகாதத்தியா உமர் உமரை உங்க அது சகாதத்தாவது கிடைக்குமான்னு கேட்டாங்க அண்ணாலக்க சகாதத்தியா உமர் உமரே அந்த சகாதத்தாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு துவாசிதான் இந்நல்லதி மக்காஜரத்தில் மதியினா மக்கமா நகரத்தை விட்டு எல்லாவற்றையும் துறந்து அல்லாவுக்காக மதீனா மனம்பராவிற்கு இஜரை செய்வதற்குண்டான வலிமையையும் மனோ ஆற்றலையும் தந்த அந்த ரப்பு புதனத்துள்ளவன் எனக்கு சாதத்தை தருவதற்கு சொல்லிட்டு அல்லாஹு அல்லா உன்னுடைய பாதையில் சகிதாக கூடிய ஒரு மகத்தான பாக்கியத்தை எனக்கு தந்து நில வேண்டும் அதிலும் உன்னுடைய நபியின் பட்டணத்தில்தான் நான் இறக்க வேண்டும் என்று சொன்னான் ால் அந்தாவை கபல் செய்தான் என்றவர்கள் அதற்கு தரன் அவர்கள் ஒரு நாள் சுபூரனுடைய தொலகையிலே அபுல் பைரோஸ் என்ற ஒரு கொடியவனால் குத்தப்பட்டு கொடூரமாக குத்தப்பட்டு அதற்கு உமரந்தாவுத்தரன் சகிதானார் அதற்கு சல்லிசெல்லமுக்கு அருகில் சித்திக நாயத்தனுடைய அருகிலே உமரிகந்த அடைக்கப்பட்டார் என்பதை வரலாறு நமக்கு சொல்லுகிறது அல்லாஹுத்தாலா அந்த பெருமக்களுக்கு அவர்களை எல்லாம் சந்தித்து சலாம் சொல்லும் நசீபை தந்திருவானா கண்ணியமானவர்களே அவர்களின் காரணத்தினால் இஸ்லாமத்திற்கு ஏற்பட்ட கண்ணியமும் மகத்துவமும் சாதாரணமானதல்ல சல்லா அலிஸ்லமுக்கு பின்னாலும் கூட உதாரணமா அந்த ஹிஜரத் என்று பெயர் சூட்டியவர்கள் துமரதிகம் தான் உத்தரனவர்கள் குரான் ஷரீப் என்று கையில நமக்கு வச்சிருக்கிறோம் சொன்னா அதற்கு காரணமானவர்கள் துமரதிகம் தான் அவர்கள் சஹாபாக்கள் ஒவ்வொருவற்றையும் தனித்தனியாகத்தான் பிரதிகள் இருந்தது அதற்கு உமர்ந்தான் தான் முதல்ல யோசனை சொன்னாங்க நிறைய ஹாபில்கள் சகிதாகிவிட்டார்கள் அதனால இந்த குரானை நாம் ஒன்று சேர்க்க வேண்டும் ஒரு நூல் வடிவில் அதை ஒன்று சேர்க்க வேண்டும் அதற்கு சித்தியத்துல கூட யோசிச்சாங்க சன்னா சொல்ல அப்படி ஒண்ணு நமக்கு சொல்லலையேன்னு சொன்னாங்க இல்ல அதற்கு பிறகு அவருடைய விஷயத்தை கேட்டு அல்லாஹு தாலா உமர்ந்தானுடைய உள்ளத்தில் ஏற்பட்ட அந்த விசாலமான எண்ணத்தை அந்த எனக்கும் தந்து விட்டான்னு சொல்லி அதற்கு பிறகு அந்த யோசனையை முன் கொண்டு சென்று குரானை இப்படி வடிவிலே கொண்டு வருவதற்குண்டான அந்த நிலைப்பாட்டை ஏற்படுத்தியவர்கள் அதற்கு காரணமானவர்கள் துணிபெண் ஹத்தாம் ரதியந்தாத்தரன் அவர்கள் அதுபோல அவர்களுடைய அவர்களின் காரணத்தினால் ஏற்பட்ட மாண்புகள் கொஞ்ச நஞ்சமல்ல ஏராளமானது சல்லாசலமுக்கு பின்னாலும் கூட அல்லாவுடைய ரசூலுக்கு பின்னாலும் கூட இந்த உலகத்திலே அதற்கு உமர்ந்தாத்தனுடைய மகத்துவமான அந்த அணுகுமுறைகள் யோசனைகள் ஏராளமானது சரியத்திலே நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று பார்க்க அருமையானவர்களே அத்தகைய பெருமக்களை நேசிப்பது அதை நேசத்தை அம்மாவிடத்தில் கேட்பது அதுவும் கூட நமக்கு ஒரு நல்ல நடைமுறையாக இருக்காரு நமத்துள்ளாரி அவர்கள் தங்களுடைய கித்தாம்பிலே உமர்நதியில் தாத்தார் பெருமையை குறித்து பேசக்கூடிய ஒரு பாடத்தை உமர்லாவனுடைய சிறப்பை குறித்து சொல்லக்கூடிய ஒரு பாடத்திலே அனசதியில் தாத்தாருடைய ஒரு ரிவாயத்தை சொல்வார்கள் அதற்கு அனசான் சொல்கிறார்கள் சல்லாசலவன் நமக்கு தந்த சன்மானங்களில் ஒரு சன்மானம் அல் மருந்து நகப்ப ஒரு மனிதன் யாரை நேசிக்கிறானோ அவர்களோடு இருப்பான் எவ்வளவு பெரிய ஒரு மகத்தான சன்மானம் நான் அல்லாவுடைய ரசூலை நேசிக்கிறேன் சித்தியகுலக்வரை நேசிக்கிறேன் உமர்லாத்தாளன் நேசிக்கிறேன் அவர்களைப் போல் தகுதி இல்லாதவர்களாக இருந்தாலும் கூட அவருடைய நேசம் அவர்களோடு நம்மை சேர்த்து வைக்க வேண்டும் நான் ஆசைப்படுகிறேன் என்று அனசர்லாத்தாளன் சொன்ன வார்த்தையை மா முகா நமத்துலே சொல்வார் உண்மையான பெருமக்களே நாமும் அல்லாரசூருடைய முகப்பத்தை கேட்க வேண்டும் அந்த நேசத்தை கேட்க வேண்டும் வேண்டும்க்காக தங்களை அர்ப்பணித்த அதில் சித்தீக்குல் அக்பர் போன்றவர்கள் சத்தாவதாத்திர போன்றவர்கள் தீனுடைய ஹலீஃபாக்கள் இஸ்லாத்தினுடைய ஹலீஃபாக்கள் முன்னோர்களான அந்த நன்மக்கள் எல்லோருடைய நேசத்தையும் நாம் கேட்க வேண்டும் அல்லாஹு தாலா அதன் வழியாக தன் நேசத்தை நமக்கு நிரப்பமாக தருகிறான் என்பதில் சந்தேகம் இல்லை தாலா அந்த சீதேவிகளை நேசிக்கும் உயர்ந்த வாக்கியத்தை தندرவானாக அல்லாஹ் அந்த பெருமக்களின் அந்தஸ்தை மென்மேல உயர் வாக்கிய அருளும்படிவானாக ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன் வா ஆఖிர் دعவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பல் ஆலமீன் சுபஹானல்லாஹ்